ஏசாயா எழுதுற புஸ்தகம் 40வது அதிகாரம் அதனுடைய 31வது வசனத்தை வாசிங்க. ஏசாயா 40வது அதிகாரம் அதனுடைய 31வது வசனத்தை வாசிங்க.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள்
கர்த்தருக்கு அதிகமாய் காத்திருக்கிறவர்களோ அவர்கள் புதுபலன் அடைந்து அவர் கழுகுகளைப் போல அவர்கள் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
புதுபெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து அவர்கள் ஓடினாலும்
அவர்கள் ஓடினாலும் களைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள்.
நடந்தாலும் சோர்வு.
கண்களை மூடி இந்த வார்த்தைகள் அநேகம் கேட்டிருந்தால், செய்தியினூடாய் உபதேசங்கள் மூலமாய் அதிகமாய் கேட்டிருந்தால், இந்த வார்த்தைகள் மூலமாய் ஆண்டவர் இந்நாள் நமக்கு தேவைப்படுகிற காரியத்தை ஆண்டவர் தரும்படிக்கு ஒரு சில நம்முடைய கண்களை தலைகளை தாழ்த்தி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். அதிகமாய் எங்களுக்கு அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென், கடைசி காலத்தில் எங்களுக்கு தருகிற பலன்களுக்காய் துதிக்கிற ஆண்டவரை, இந்நாள் எங்களுக்கு தந்திருக்கிற அவன் சொல்லப்பட்டிருக்கிற அவன் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிற அந்த வேத பகுதியின் மூலமாய் எங்களுக்கு தகப்பனினால் என்ன காரியத்தை போதிக்க சுத்தமாக இருக்கிற இந்த காரியங்கள் யாவையும் எங்களுக்கு கற்பித்து தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தகப்பனை முழுவதுமாய் உமது கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். நாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லி விழுந்து போகாதபடி தயவாய் உமது வசனத்தினாலே காத்துக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை கிருபையாய் தாழ்த்தி தருகிறோம். பேசுகிற கேட்கிற போது பிள்ளைகளை நிறைவாய் தகப்பனே உமது கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். தகப்பன் நீர் பெரியவரும் உமது நாமம் உயர்ந்திருக்கட்டும். எங்களை உமது அன்பிலே ஆமென் போஜனத்தினாலும் தகப்பன் நிரப்பி எங்களை தகப்பன் திருப்தியாக நடத்தி அள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், பணிகிறோம். மீட்பர் பாதம் கெஞ்சுகிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா 40வது அதிகாரம் அதனுடைய 31வது வசனத்தை ஒருக்க கூட மெதுவாக வாசிப்போம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, அல்லேலூயா, அல்லேலூயா. இதிலே சொல்லப்படுகிற ஒரு 4 காரியத்தை குறித்து மேலோட்டமாய் உங்களுக்கு சொல்லி காரியத்தை மாற்றும் நான் சொல்ல விரும்புகிறேன். இதில் முதலாவது சொல்லப்பட்டிருக்கிற காரியம் காத்திருப்பு என்று சொல்லப்படுகிற முதலாவது காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஒரு புதிய பலன். அது எப்படிப்பட்ட பலன் என்று சொன்னால் ஒரு கழுகை போலத்த பலன் உங்களுக்கு உண்டாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கழுகு செட்டைகளை அடிக்கிறது போல ஒரு பலனும், ஆமென், அந்த பலன் கொண்ட பிள்ளைகள் நடந்தாலும் ஆமென் அவர்கள் சோர்வடையார்கள், ஆமென் அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காரியங்கள் எல்லாம் எதன் மூலமாய் உண்டாகிறது என்று சொல்லி அவன் வேதவசனத்தின் ஊடகமாய் பார்த்துட்டு நம்ம தெளிவாய் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மளை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஒரு விசை கூட வாசி, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆமென் கர்த்தருக்கு காத்திருக்கிறோம் என்று சொல்லப்படுகிற அருமையான தேவனுடைய பிள்ளையை கர்த்தருடைய ஆமென் ஆமென் கர்த்தருக்கு காத்திருக்கிறோம் என்று சொல்லப்படுகிற நமக்கு நம்ம சொல்லுகிற பிரகாரம் ஆண்டவருடைய வருகைக்காய் காத்திருக்கிறது அல்ல. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லப்படுகிற வார்த்தை குறித்து கவனமாய் செய்யும்படிக்கு காத்திருப்பது. அல்லேலூயா, அல்லேலூயா. ராஜ்யத்துடைய பொக்கிஷத்தை குறித்து கவனமாய் அறிந்து கொள்ளும்படி காத்திருப்பது, தேவனுடைய வழிநடத்தலை ஏற்ற காலத்திலே பெறும்படிக்கு காத்திருப்பது, தேவனுடைய கரம் பிடித்ததில் ஏற்ற காலத்திலே பெறும்படிக்கு காத்திருப்பது தான் ஆமென் வேதவசனத்தை குறிப்பாக சொல்லப்படுற காத்திருப்பு என்று பார்க்கிறோம். ஆமென் 10 கன்னிகைகள் குறித்த காத்திருப்பை குறித்து ஆமென் வேதவசனம் சொல்லுகிறது இல்லையா பாஸ்டர் என்று நீங்க கேட்கலாம். அல்லேலூயா. அங்கே சொல்லப்படுற காத்திருப்பு என்னன்னு சொன்னா, அவர்கள் மணவாளனுக்காய் காத்திருந்த காரியத்தை குறித்து எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகிறது. அங்கே சொல்லப்படுற முதலாவது ஆமென் தெளிவாய் சொல்லப்படுற காரியம் என்னன்னு சொன்னா, அவர்கள் பிடித்திருந்த விளக்கு தண்டுல எண்ணெய் குறையாமலும் அந்த விளக்கு அணையாமலும் காத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அந்த காத்திருப்பு மணவாளனுடைய காத்திருப்பால எண்ணெய் ஊற்றி விளக்கை எரிந்து அவன் அணையாதபடி அதை காத்துக்கொள்ள வேண்டும். எந்த புயலாகிலும் எந்த காற்றாகிலும் எரிந்து கொண்டிருக்கிற தன்னுடைய அபிஷேகத்தை அணையாதபடி காத்துக்கொள்ள வேண்டிய காத்திருப்பு அங்கே உதாரணமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆசீர்வாதங்களுக்கு காத்திருக்கிறோம், பலன்களுக்காய் காத்திருக்கிறோம். நான் வேண்டான்னு சொல்லலை. தேவையான ஆசீர்வாதங்களுக்கு காத்திருப்பதும் தேவையான வழிநடத்தலுக்கு போஜன புடமிடுதலுக்கும் காத்திருக்கிறது மிக அவசியமான காரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆயிலும் கர்த்தருக்கு காத்திருக்கிற, கர்த்தருடைய வசனத்துக்காக காத்திருக்கிற, கர்த்தருடைய வழிநடத்துதலுக்காய் போஜனத்துக்காக காத்திருக்கிற ஆமென் அவர்களுக்கு, ஆமென் காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் புது பலனை கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம காத்திருக்கிறோம், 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 இன்னும் புது பலன் கிடைக்கல, இன்னும் புது பலன் அடையல என்று சொல்லுவோமானால் நம்ம காத்திருக்க காத்திருப்பு விருதாவாக இருக்கிறது. அல்லேலூயா. எதுல காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பாய் ஆனா ஒரு சில காரியங்களை அவன் தனிப்பட்ட மனிதருக்கு ஒவ்வொன்றிற்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த காத்திருப்புல மாத்திரம் காத்திருக்காவிட்டா அவன் மற்ற காரியங்களுக்கு காத்திருந்து அவனோட சமத்துல குறிப்பாய் சொல்லப்படுகிற அவன் செய்ய காரியத்துக்காக காத்திருக்காவிட்டா நிச்சயமாய் புதுபலன் அடைய முடியாது. அல்லேலூயா. இன்னும் நமக்கு புதுபலன் கிடைக்கவில்லை என்று சொன்னா கர்த்தருடைய சமூகத்துல அவன் ஒன்று கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவன் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறது போல புதிய பலன் அடையவில்லை என்று சொன்னா இன்னும் நம்ம காத்திருக்கிற காரியம் நமக்கு சரியில்லை, உகந்ததா இல்லை. அல்லேலூயா. அது காத்திருக்க வேண்டியது எதுன்னு சொல்லி உகந்ததாய் சொல்லி நம்முடைய தனிப்பட்ட ஜெபத்திலே வைத்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனம் இப்படியாக ஆமென் அநேகமான காத்திருப்பு இருக்கிறது. ஜெபத்து காத்திருப்பு, விழித்திருந்து ஜெபக்கிறது, அதிகாலை காத்திருப்பு, ஆமென் ராம் முழுவதும் காத்திருப்பு, பகல் முழுவதும் காத்திருப்பு, ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணித்து காத்திருப்பு, உபாசம் இருந்து காத்திருப்பு, அநேகமான காத்திருப்பு இருக்கிறது. இதுல என்ன காத்திருப்பு உங்களிடத்தில் ஆண்டவர் உகந்ததா எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த காத்திருப்பை கொடுத்தா மாத்திரம் கர்த்தருடைய பலன் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. 29வது வசனத்தில் வாசிங்க. 40வது அதிகாரம் 29வது வசனத்திலிருந்து வாசிங்க.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சத்துவம் இல்லாதவனுக்கு இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள்.
இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர் இடறி விழுவார்கள்.
வாலிபர் இடறி விழுவார்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே மேலே சொல்லப்படுகிற வசனத்தை இந்த 31வது வசனத்துக்கு எடுத்துக்காட்டாய் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 29வது வசனத்தில் சொல்லப்படுகிற சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலத்தையும் சத்துவம் இல்லாதவர்கள் சத்துவத்தையும் அவர் கொடுக்கிறார் என்று சொல்லப்படுகிற அந்த சொல்லப்படுகிற வசனத்தை 31வது வசனத்துக்கு காத்திருப்புக்கு உகந்ததாய் நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். காத்திருக்கும் பொழுது வருகிற ஆமை சோர்வுகளை, காத்திருக்கும் போது குறைகிற சத்துவத்திலும் அமை நிலை நின்று கொடுக்கும்படிக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பலன் நமக்கு உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்காய் காத்திருக்கிற காத்திருப்புல வாலிபர்கள் இளைப்படைந்து போவார்கள், அவர்கள் சோர்ந்து போவார்கள், அவர்கள் இடறி போவார்கள். அல்லேலூயா. ஆகிலும் ஆமென் பலத்தோடு காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதிகமான அவர் பலனை கொடுக்கிறார். அல்லேலூயா. பலன் எப்படிப்பட்டதா இருக்குன்னு சொன்னா ஒரு கழுகு கோப்பாய் இருக்கிறது. அவன் கழுகுகளை போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். எது? கர்த்தருடைய பலனை அவன் பெற்றிருக்கிற பிள்ளைகள், அவன் இல்லை பெறுகிற பிள்ளைகள், அவர்கள் கழுகுகளை போல சட்டை அடித்து பறப்பார்கள் என்று சொன்னா உங்களுக்கு தெரிந்திருக்கிற பிரகாரம் மறுபடியும் நான் நினைவூட்டுகிற கழுகு அவன் தன்னுடைய முதற்காலத்திலே அவன் தன் மலையின் உச்சினிடத்திலே போய் அது தன் வெயிலே உஷ்ணத்தை பார்க்காமல் தன் காத்திருந்த தன்னுடைய அவன் முடியெல்லாம் தன்னுடைய ரக்கையெல்லாம் கலந்து போகிறது வரைக்கும் அதை பின்னி அவன் பழைய காரியத்தெல்லாம் உணர்ந்து போட்டு தன்னுடைய கொம்பு தன்னுடைய நகங்கள் எல்லாவற்றையும் அதை உடைத்து சின்னாப்பலமாக்கி காத்திருந்து புதிதாய் அவன் புதிதாய் வருகிற அவன் பலனுக்காய், அவன் புதிதாய் வருகிற நகங்களுக்காய், புதிதாய் வருகிற அதனுடைய அவன் அவயவங்களுக்காய் காத்திருக்கிறது போல நீங்கள் கழுகுகளை போல பலனடைவீங்கள் என்று சொன்னா அதில் ஒரு பெரிய அர்த்தம் இருக்கிறது. ஒரு பெரிய ஒரு காத்திருப்பு. என்ன ஒரு காரியம் வந்தாலும், என்ன ஒரு சோர்வு வந்தாலும், அசதி வந்தாலும் பொறுமையோடு காத்திருக்கிறது. மழை பெய்யுதுன்னு சொல்லி அந்த கழுகு அவன் அந்த காத்திருக்கிற காலத்தில் அந்த இடத்தை விட்டு மாறி போகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. பசி உண்டாகிறது, தேவை உண்டாகிறது என்று சொல்லி அவன் அது அந்த இடத்தை விட்டு அது நகர்ந்து போகாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அது இருந்த காத்திருக்கிற இடத்துல பொறுமையோட காத்து கொண்டிருக்கும். அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பலன் கழுகுகளை போல சட்டைகளை அடித்து அவன் பறக்கிற ஒப்பாய் ஒரு புதிய பலன், பழைய பலன் அல்ல, ஒரு புதிய பலன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்காய் காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து, புது பலன் சொன்ன கழுகு ஒப்பதாய் கிடைக்கிற அந்த கழுகு மாம்சத்துல பெறுகிற புது பலனுக்கு ஒப்பதாய், பழைய பலன் அல்ல, ஒரு புதிய பலன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில கழுகு பலனை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவன் சத்துருவன் கண்ணிகள் சத்துருவின் வழிநடத்தலை கவனமாய் உன்னிப்பாய் கவர்ந்து கொள்ளும்படிக்கு, அதிலிருந்து விலகி ஓடும்படிக்கு, தப்பித்து உயர ஆண்டவரிடத்துல பறக்கும்படிக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரிடத்தில் அதிகமாய் அதிகமாய் வளரத்தக்கதாக இங்கே கழுகுக்கு ஒப்பாக இருக்கிற பலனை இங்கே எடுத்துக்காட்டாய் சொல்லப்படுகிறது. அப்படி ஆண்டவருடைய நிறைவான புது பலனை அடைகிறவர்கள் அவர்கள் எவ்வளவு ஓடினாலும், அவன் எவ்வளவுதான் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்த காரியங்களை பெற்று அதுக்கடுத்து தொடர்ந்து ஓடினால், அல்லேலூயா, அல்லேலூயா, அவர்கள் இளைப்படைய மாட்டார்கள். அல்லேலூயா. நடந்தா சோர்வடைய மாட்டாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே ஏன் இந்த வசனத்துல ஓட்டத்தையும் நடத்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது? அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து மறுபடியும் ஆண்டவர் சமூகத்தில் எழுப்பி பிரகாசிக்கும் பொழுது சில இடங்கள்ல ஓட வேண்டியது இருக்கும், சில இடங்கள்ல நடக்க வேண்டியது இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டு காரியம் உண்டா இருக்கும். ஆண்டவர் ஓடுன்னு சொல்லும்போ நடக்கிறது அல்ல, ஆண்டவர் நட என்று சொல்லும்போ ஓடுறது அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் ஆழமா போயாச்சுன்னு சொன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குன்னு சொல்வது போல, ஏற்றமும் தாழ்வும் உண்டாருக்கும் என்று சொல்வது போல, புடமிடுதலும் ஆசீர்வாதமும் உண்டாருக்கும் என்று சொல்வது போல. அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளவுதான் ஏற்றம் வந்தாலும் சரி, எவ்வளவுதான் தாழ்வு வந்தாலும் சரி, அவர்கள் இளைப்படைய மாட்டார்கள், சோர்வடைய மாட்டார்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இப்போ காரியங்களை பார்க்கிறோம். இதற்கு முதலாவது என்ன செய்ய வேண்டும், என்ன காரியம்? அவன் கர்த்தருக்கு கிடைக்கிற அந்த புதுபலன், அந்த புதிய ஒரு உற்சாகம், புதிய ஒரு அவன் எழுப்புதல், அவன் உயர புதிதாய் அவன் ஆண்டவர் சமூகத்தில் உயர வளர. அல்லேலூயா, அல்லேலூயா. எதனால நமக்கு கிடைக்கிறது? வாசிங்க ரோமர் எழுதுகிற புஸ்தகம் 5வது அதிகாரம் 3வது வசனத்தையும் 4வது வசனத்தையும் வாசிங்கள். ரோமர் 5வது அதிகாரம் 3வது வசனத்தையும் 4வது வசனத்தையும்.
அது மாத்திரமல்ல,
அது மாத்திரமல்ல,
உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையும்,
உபத்திரவம் பொறுமையும், பொறுமை அதிகமான பரீட்சையும், பரீட்சை அதிகமான நம்பிக்கையும்
பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து
உண்டாக்குறோம் என்று நாங்கள் அறிந்து உபத்திரங்களையும் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம்.
உபத்திரவங்களிலே மேன்மை பாராட்டு.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இதுல சொல்லப்பட்ட தேவ மனிதன் சொல்லுகிற இந்த வார்த்தையின்படி நம்ம பார்ப்போம் என்று சொன்னா உபத்திரவத்தையும் பாடுகளையும் அதிகமாக எதிர்கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதிகமா வாழ்க்கையில வா என்று சொல்லி அழைக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் தங்களுடைய வாழ்க்கையில உபத்திரவத்தையும் ஆமென் பாடுகளையும் வா எங்க வாழ்க்கையில வான்னு சொல்லி எத்தனை பேர் கூப்பிடுவீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதில் சொல்லப்பட்ட உபத்திரவம் பரீட்சையும் பரீட்சை பொறுமையும் உண்டாக்குறது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அதனால் நீங்க உபத்திரவம் பாடு வான்னு சொல்லி கூப்பிடணும் அவசியம் இல்லை. அதை ஏற்றுக்கொள்ளணும். அது நன்மைக்கு ஏதுவான காரியம் என்று சொல்லி நீங்கள் ஏற்றுக்கொள்கிற மகன் பக்கம் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டும். எபிரேயர் 10வது அதிகாரம் 36வது வசனத்தை வாசிங்க. எபிரேயர் 10வது அதிகாரம் அதனுடைய 36வது வசனத்தை வாசிங்க.
நீங்கள்
தேவனுடைய சித்தத்தின்படி செய்து
தேவனுடைய அதிகமான சித்தத்தின்படி செய்து
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நீங்கள் பெறும்படிக்கு பொறுமை உங்களிடத்தில் வேண்டியதாக இருக்கிறது.
பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதை.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை குறித்து, மேன்மையான காரியங்களை குறித்து அவன் ஆவலோடு காத்திருக்கிற நமக்கு தேவைப்படுகிற கழுகை போல உயர எழும்புவதற்கு ஏற்ற காலம் வரைக்கும், ஏற்ற அவன் வளர்ச்சி உண்டாகிறது வரைக்கும் ஒரு பொறுமை உண்டாயிருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க. பிலிப்பியர் 4வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசி.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே
என்னை பலப்படுத்துகிற என் இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
எல்லாவற்றையும் செய்ய
அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப பொறுமையா இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். நமக்கு தெரிந்திருக்கிற பிரகாரம் ஒரு காரியத்தை எதிர்பார்த்திருக்கிற வாக்குத்தத்தங்களுக்காக, வாக்குத்தத்தங்களை போல இருக்கிற வார்த்தைகளுக்காக காத்திருக்கிற நமக்கு பொறுமை தேவைப்படுகிறது. அல்லேலூயா. பொறுமை கடுத்து தேவைப்படுகிற ஒரு பெரிய காரியம், ஒரு பெரிய விசுவாசம். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற இயேசுவினாலே, அல்லேலூயா, எல்லாவற்றையும் செய்ய என்னால் முடியும். எல்லாவற்றையும் பொறுமையாய் சகித்துக் கொள்ள என்னால் முடியும். எல்லாவற்றையும், அதாவது பொறுமையாய் புதிதாய் தோன்றப்படுகிற கர்த்தருடைய காரியத்தை குறித்தும் என்னால் சகித்துக் கொள்ள முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்கிற அவன் பெரிய விசுவாசம் நமக்கு உண்டா இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நீங்க சொல்ல பாஸ்டர், நாங்க அப்படிப்பட்ட விசுவாசத்துல காத்திருக்கிறோம் சொன்னா நமக்கு அடுத்து தேவைப்படுகிற காரியம் விசுவாசத்தை அடுத்து அவன் சும்மா இருந்தா ஒரு காரியம் நமக்கு கிடைக்காது. வாசிங்க ரோமர் 15வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை வாசிங்க. ரோமர் 15வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனம். நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவனை ஒரே வாயினாலே மகிமைப்படுத்தும்படிக்கு. அல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசிங்க. மகிமைப்படுத்தும்படிக்கு பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவுடைய மாதிரியின்படியே ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும்படி
உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக.
உங்களுக்கு அனுகிரகம் செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேதத்துடைய ஆமீன் ஆழத்துக்கு போல இன்னைக்கு நமக்கு நேரம் பத்தாது. அல்லேலூயா. மேலோட்டமாய் சொல்ல போறேன். பிதாவாகிய தேவன் இயேசுவை போல முன்மாதிரியா வைத்திருக்க போல ஏக சிந்தை என்று சொல்லும் பொழுது, அல்லேலூயா, அல்லேலூயா. அதுல ஷார்ட்டா சொல்ல போனா, ஆமா, இந்த உலகத்தின் காரியத்தை குறித்து அல்ல. அல்லேலூயா. உலகத்தில் நீங்கள் கணக்கை ஒப்புக்கும்படிக்கு உங்களுடைய கிரியைகள், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆயத்தமாக்கி கொள்ளணும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்ப கிறிஸ்துவை போல இயேசுவை போல முன்மாதிரியா இருக்கிற அந்த ஒருமைப்பாட்டு இருதயம் உள்ளவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும், விசுவாசிக்கிற நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேத வசனத்துல பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இப்படியாய் விசுவாசத்தோட ஆமென் தங்களுடைய கிரியைகளை ஒருமனமாய் ராஜ்யத்தின் காரியத்தோட இயேசு கிறிஸ்துவின் ஏக சிந்தையோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் காத்திருக்கிறதுக்கு, நீங்கள் காத்து கொண்டிருக்கிறதுக்கு அவன் பிரதிபலனாக உங்களுக்கு புதிய பலன் உண்டாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. புதிய பலன் உங்களுக்கு உண்டாயிருந்தா நீங்கள் ஓடினாலும் சரி நடந்தாலும் சரி இளைப்படையாமல் சோர்வடையாமல் இருப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசி ஒரு வேத வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு சொல்லி போக விரும்புகிறேன். எடுங்கள் வெளிப்படுத்தல் 22வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தையும் 17வது வசனத்தையும் வாசித்து முடிப்போம். வெளிப்படுத்தல் 22வது அதிகாரம் 16வது வசனமும் 17வது வசனமும். சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பியிருக்கிறேன்.
சாட்சியாக அறிவிக்கும் இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பி, நான் தாவீதின் வேரும்
நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசம் உள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கிறேன் என்றார்.
பிரகாசமும் உள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாய் ஆவியின் மணவாட்டி வா என்கிறார்.
ஆவியின் மணவாட்டியும் வா என்கிறார்கள்.
கேட்கிறவனும் வா என்பானாக.
கேட்கிறவனும் வா என்பானாக.
தாகமாயிருக்கிறவன்
தாகிரமாய் இருக்கிறவன் வரக்கடவன். விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள.
ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள.